ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஷாப்பில் இன்றைக்கி நம்ம பொங்கல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே பாருங்கள், அழகாக அக்கா டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ தான் பண்டல் வந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா கேட்லாக் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வந்து அதிலே இமேஜஸ் வந்து கொடுத்துருவாங்க. இதில் நிறைய கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மசக்களி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிரர் ஒர்க்கோடு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆன்லைனில் ஆஃப்லைனில் நீங்கள் எப்படி வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கான புத்தம் புதிய வரவு, அதில் இது ஒரு கலெக்ஷன்ஸும். இன்னும் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸில் எல்லாமே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நிறைய நிறைய கலெக்ஷன்ஸு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸையே நீங்கள் எல்லாம் இதெல்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட ரேட்டே வந்து ஹைஃபையாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஷாப்பில் அஃபோர்டபுளான ப்ரைஸில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர்வான நல்ல ஒரு கலர். எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் தான் செலக்ட் பண்ணேன் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த கலர் வைங்க, இந்த கலர் வைங்க. ஏன்னா இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. நம்ம வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லை, வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. சரிங்களா? நான் ஒரு கலர் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம வேர் பண்ணாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா ஜொலிக்கும். ஜொலிக்கும்னு சும்மாலாம் சொல்லலைங்க, உண்மையாகவே ஜொலிக்கும். ஏன்னா சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் இதோட ஹைலைட்டேமோ. கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பர்வான ஒரு கலரு. இந்த சாரீ பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ மாதிரி இருக்கும் மாடல். இது பார்த்திங்கன்னா அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயில் போர்ஷனில் நம்ம சாரீ ஃப்ளீட்ஸில் வந்துடும். இது வந்து கீழே வந்து ஃப்ளீட்ஸ்க்கு வரும். ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலில் சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸாக வந்துடும். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். ஃபேப்ரிக் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மசக்களி சாரீ ஆல்ரெடி வாங்கியிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம ஷாப்பில் அதிகமாக மூவ் ஆன ஒரு கலெக்ஷன்ஸு. அதை திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க இந்த பொங்கலுக்காக. கேட்லாக் பார்த்துக்கோங்க. இதில் கலர்ஸும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி ஒரு சாரீ நம்ம காமிச்சோம் இல்லையா, இந்த பார்டர் என்ன வருதோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் அண்டு பார்த்தீங்கன்னா கீழ் போர்ஷனுக்கு வரும். இந்த கேட்லாக் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் லுக் வந்து. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க. நல்லா ஒரு 890 அந்த மாதிரி 899 ரேஞ்சில் வரும். இதில் வந்து ஒரு ரெண்டு ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஒரு 900 ரேஞ்சிலேயே வந்து நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நம்ம ஸ்லிம்மாக தெரியும் இல்லையா, அதுக்காக தான். எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 899 தான். இதில் வந்து சாரி 1000 ரேஞ்சில் இருக்கிறது ஒரு 10% டிஸ்கவுண்ட் வந்து இந்த பொங்கலுக்காக கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து 899க்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம போட்ட ரீலு எல்லாருமே சூப்பராக இருக்குது, கலெக்ஷன்ஸ் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து காமிச்சிருக்கேன்.
நம்ம ஷாப்பில் நான் சொன்ன மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே ஷாப்பில் பார்க்க முடியும். ஒரு ஃபேமிலி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஷாப்னா கோயம்புத்தூரில் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லாராலையுமே வந்து வாங்கக்கூடிய ஒரு ஷாப் அப்படின்னா கண்டிப்பாக அது எஸ்பிபி சில்க்ஸ் தான். மிடில் கிளாஸ்லேருந்து ஹை கிளாஸ் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம பட்ஜெட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஷாப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் நம்ம வந்து டீட்டெயில் வந்து கொடுக்குறோம். 4 ஃப்ளோரில் வந்து ஷாப் வந்து இருக்குது. கீழ் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் பார்க்க முடியும். ஜஸ்ட் 100 ருபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வரைக்கும் சாரீஸ், ஒர்க் சாரீஸ், நல்லா கிராண்டான party wear, function wear sarees எல்லாமே நீங்கள் வந்து இங்கே பார்க்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, செலிப்ரிட்டி வேர் சாரீஸும் இருக்குது. அதுவும் நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோலையும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நயன்தாரா கலெக்ஷன்ஸு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. கோல்டனில் வந்து நிறைய கலரு. இப்போ வந்து நம்ம கோல்டன் மட்டும் பார்த்தோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, நல்லா வந்து ஒரு ராமர் க்ரீனு, ப்ளூ, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 590 ருபீஸ்லேருந்து இந்த மாதிரி செலிப்ரிட்டி வேர்லாம் பார்க்க முடியும். கீழ் ஃப்ளோரில். ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டிங்கன்னா பியோர் பட்டு அங்கே பார்க்கலாம். பட்டு பாவாடை, குழந்தைங்களுக்கான லெஹங்காஸ் இதெல்லாம் பார்க்கலாம். செகண்ட் ஃப்ளோரில் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து சுடிதார் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கும். மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் அடுத்த ஃப்ளோரில். அதுக்கு அடுத்த ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கான கேர்ள் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் அங்கே வச்சுருக்காங்க. அப்படியே அண்டர் கிரவுண்டில் போயிட்டீங்க அப்படின்னா பாய் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க முடியும். இப்படி தாங்க நம்ம ஷாப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ், ஹேண்ட்பேக் அந்த மாதிரி வெரைட்டிஸும் இருக்குது. மென்ஸ்க்கான பர்ஸ் அதெல்லாமே நம்ம வந்து இங்கேயே பார்த்து வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்க போகிறோம் பொங்கல் ஸ்பெஷலாக, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நயன்தாராவோட கலெக்ஷன்ஸ் தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஜோதிகா, நயன்தாரா, த்ரிஷா அப்படி சொல்லிட்டு செலிப்ரிட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் இன்னும் இதில் ஃபுல் வீடியோ நீங்கள் நம்ம தெளிவாக கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குங்கிறத நான் வந்து காமிச்சிருவேன். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்து நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், எந்த ஃப்ளோரில் பார்க்கணும், எல்லா ஃப்ளோரையும் சொல்லிவிட்டேன், எந்த ஃப்ளோரில் பார்க்கணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.